ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், சனிப்பெயர்ச்சி பலன்கள், அடுத்து குரு பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போன மாதம் நம்ம போட்ட மாத பலன்களுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றி எல்லாருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸில் விஷ் பண்ணீங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாதம் அப்படின்னாலே பொதுவாகவே கோடை கால விடுமுறை சொல்லுவாங்க. அதாவது ஏப்ரல் மேலே தான் பார்த்தீங்கன்னா விடுமுறைகள் அதிகமாக விடுவாங்க. பொது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் இந்த ஏப்ரல் மே அப்படின்னாலே. ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு, அதாவது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவோம். சித்திரை ஒண்ணுன்னா தமிழ் வருடப்பிறப்பு. இந்த தமிழ் வருட பேர் வந்து விஸ்வாவசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை ஒண்ணு அன்னைக்கு தமிழ் வருடப்பிறப்பு. பொதுவாக நம்ம தமிழ் வருடப்பிறப்புக்கு என்ன பண்ணுவோம், எல்லாருமே பொதுவாக எல்லா கோயில்களுக்கும் போவோம். எல்லா கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம்லாம் நடைபெறும். நிறைய இடத்துல அன்னதானம் எல்லாம் போடுவாங்க, சிறப்பாக நடைபெறும். எல்லா சித்திரை ஒண்ணு வந்து எல்லா கோயில்களையுமே சிறப்பாக. வீடுகள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவாங்க. அதாவது பழங்கள், வீட்டுல இருக்க நகைகள், நம்ம பணம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டுல, அதை முடிஞ்ச சில பேர் வந்து வெள்ளித்தட்டுல எடுத்து வைங்க. வெள்ளித்தட்டு இல்லாதவங்க நார்மலா ஒரு தட்டுல வச்சு கண்ணாடியை வச்சு காலையில விடிய காலையில எந்திரிச்சோன்னே மொத்த முதல்ல அதை பார்க்கணும். அதை பார்த்தோம்னா நமக்கு இந்த வருடம் ஃபுல்லா நன்மையா நடக்கும், நிறைய பணங்காசு சேரும், ஜுவல்ஸ் சேரும், நகைகள் சேரும், இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். இது வந்து எல்லா வீட்லயும் பண்ணுவாங்க. தெரியாதவங்க இந்த முறையை அதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். ஸோ பொதுவா நம்ம சித்திரை வருட பிறப்பு பலன்கள் போடல. ஸோ இந்த ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும், இந்த வருடத்துக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு மாத பலனுக்கு நம்ம போவோம். தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னா அதி அதிரடி மாற்றங்கள் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சரி, எல்லா ஃபீல்டுலையும் சரி, எல்லா வித இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிரடி மாற்றங்கள் திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு நிறைய விஷயங்கள் மாறும். ஒரு செய்தி வரும். அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் நடக்கும். விஸ்வாவசு தமிழ் வருடத்துல இப்படி திடீர் மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள், நிறைய இடத்துல மாற்றங்கள் நிறைய இருக்கும். மழைப்பொழிவு அதிகமா இருக்கும் இந்த வருடத்துல. அதுவும் சூறாவளி காற்றுகள் அதிகமா இருக்கும். புயல், சூறாவளி காற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, சூறாவளி காற்று அதிகமா இருக்கும், மழைப்பொழிவு அதிகமா இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது விவசாய உற்பத்திகள் நிறைய இருக்கும். உணவு தானிய உற்பத்திகள், பழங்கள், காய்கள், நவதானியங்கள் இதெல்லாமே உற்பத்திகள் அதிகமா இருக்கும். வெப்பமும் அதிகமா இருக்கும் இந்த வருஷம். எல்லாம் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி செல்சியஸ், மூணு டிகிரி செல்சியஸ் அதிகமாகவே வெப்பம் இருக்கும். முக்கியமா தெற்கு பகுதி, அதாவது தமிழ்நாட்டுல சவுத் சைடு பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு அதிக இடத்துல ஏற்படும். மருத்துவ வசதிகள் அதிகமாகும். புதிய மருந்துகள் நிறைய பேர் கண்டுபிடிப்பாங்க. நமக்கு மின்சார கட்டணம்னு சொல்லுவோம்ல, அது அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த வருஷத்துல. அதே மாதிரி கோல்டு ரேட் ஏற்கனவே ஏறித்தான் இருக்கு. இந்த வருஷம் இன்னும் அது அதிகமாகும். ஏன்னா குரு பெயர்ச்சி எல்லாம் வருது. புதிய வைரஸ்கள் தொற்று இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. பூமி பூஜை போடுறது, புது வீடு பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இது மாதிரி விஷயங்கள் அன்னைக்கு செய்யறது சிறப்பு. இந்த மாசத்துல கிரக நிலைகளை பார்ப்போம். பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் மீன வீட்டுல இருப்பார். பதினாலாம் தேதிக்கு சூரியன் வந்து மேஷ வீட்டுக்கு வந்துருவாரு. குரு பகவான் ரிஷப் வீட்டுல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து மே மாசம் மிதுன வீட்டுக்கு போயிடுவார். செவ்வாய் பகவான் வக்ர நிலையில மிதுன வீட்டுல இருந்தாரு. இப்ப அவர் திரும்ப கடக வீட்டுக்கு வந்துட்டார், நீச்சமாவாருன்னு சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமாவார். கேது பகவான் கன்னி வீட்டுல தான் இருக்கிறார். இவரும் பாத்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் சிம்ம வீட்டுக்கு போயிருவாரு. அதே மாதிரி சனி பகவான் வந்து ஆல்ரெடி பயிற்சி ஆயிட்டார். திருக்கணித பஞ்சாபடி சனி பகவான் வந்து கும்ப வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டாரு. ராகு பகவான் அடுத்த மாசம் கும்ப வீட்டுக்கு வந்துருவாரு. சுக்கிரன் இங்கதான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. புதன் வந்து வக்கரத்துல இருந்தாரு. இப்ப திரும்ப வந்து அவர் மீன வீட்டுக்கு வந்துட்டார். சோ இதுதான் வந்து இந்த மாதத்துல உள்ள கிரக நிலைகள். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க படி பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வந்து இந்த மாசம் எண்டுல வருது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப வீட்லயும் கேது வந்து சிம்ம வீட்டுக்கும் வருவார். இது வந்து வாக்கிய பஞ்சாங்க ரீதியா. திருக்கணித பஞ்சாங்க ரீதியா மே மாசத்துல வருவாங்க. இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ அதுவும் இல்லாம இந்த மாசம் எண்டுங்கிறதுனால நம்ம அந்த ராகு கேது மீன வீட்டுல வச்சு ப பலன்கள் சொல்லுவோம். அடுத்த மாசம் வந்து குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி வந்து அந்தந்த இடங்கள்ல வச்சு பலன்கள் சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலைகள். ஸோ வியூவர்ஸ் நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என் ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்க ஜாதகத்தை அனுப்பி பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பா புதுக்கோட்டையில திருக்கோரணம்ங்கிற இடத்துல நம்ம வந்து சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பா ஒரு அலுவலகம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க என் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து ஜாதகம் பாருங்க. நம்ம வாஸ்து பார்க்கறது, திருமண பொருத்தம், பிரசனம், நியூமராலஜி, இது மாதிரி எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ நேரில் வந்து பார்க்கணுங்கிறவங்க பாருங்க. முடியாதவங்க ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பி உங்க ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம மேச ராசிக்கு பார்ப்போம். மேச ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அந்த மேச ராசிக்காரங்க கொஞ்சம் அதிக கோவக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரிதான். ஸோ மேச ராசிக்காரங்க கோபங்களை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாசம் மேச ராசிக்கு உங்க ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் என்ன பண்றாரு, நாலாம் இடத்துல போய் நீச்சமாகறாரு. பொதுவா ராசிநாதன் நீச்சமாலானா ஆகக்கூடாது, ராசிநாதன் நீச்சமாகக்கூடாது. ஸோ ராசிநாதன் நீச்சமாகறதுனால என்னென்ன நெகட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத கடைசியில பார்ப்போம். பிளஸ் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எல்லாம் சொல்லுவோம். மேச ராசிக்கு இந்த மாசம் என்னன்னா பாசிட்டிவ் அப்படின்னு. உங்க ராசிநாதன் கூடிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்கிற, நாலாம் இடம்னா வீடு, வண்டி, வாகனம், பூமி, மனை எல்லாம் சொல்றது. அப்ப மேசராசிக்காரவங்க இந்த மாசம் புதுசா வந்து ஒரு இடம் வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, இல்ல அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது இந்த மாசம் வந்து சக்சஸ் ஆகும். ஒண்ணு வீடு வாங்குவீங்க, இல்ல இடம் வாங்குவீங்க. இல்ல வீடு இடம் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பீங்க பாத்தீங்களா, அது இந்த மாசம் எடுப்பீங்க. அது இந்த மாசம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னொன்னு, நாலாம் இடம்னா பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்களை சொல்றது. அப்ப ஏதாவது புதுசா பைக் வாங்குறேன், புதுசா கார் வாங்குறேன் அப்படின்னா அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறதுக்கும் இந்த மாசம் வந்து உகந்த மாசம் இந்த மாசம் தான். சரி, வேற என்னலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். இப்ப ராசிநாதனே தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? தொழில் முதல்ல விருத்தி ஆகும். தொழில் நல்லா இருக்கும் இந்த மாசம் மேசராசிக்காரவங்களுக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, அதை நம்ம என்னங்கிறத கடைசியில பார்ப்போம். இப்ப தொழில் நல்லா இருக்கும். அப்ப முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த சிவில் ஓரியன்டட்ல இருக்கிறவங்க, செங்க காலவா வச்சிருக்கிறவங்க, ஆனா ரியல் எஸ்டேட்டு, செவ்வாயோட காரகங்கள்ல பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் நல்லா இருக்கும் இந்த மாசம். பொதுவாகவே மேசராசிக்கு பிசினஸ் ஓரியன்டா எந்த பிரச்சனையும் கிடையாது இந்த மாசத்துல. சரி, அடுத்தது ரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரன், ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமானா அது மறைவு ஸ்தானம் கிடையாது. பொதுவாக சுக்கிரனுக்கு பன்னெண்டு மறைவு கிடையாது. ஸோ அதனால சுக்கிரன் பன்னெண்டுல உச்சமாறது ஒரு வகைக்கு நல்லது. என்னன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல போகக்கூடாதுங்கிறது ஒரு பாயிண்ட். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனா வர வருமானங்கள்லாம் விரயமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நூறு ரூபா வருமானம் வருதுன்னா அதுக்கான விரய செலவு ரெடியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னா கணவனை விட்டு மனைவியோ மனைவியை விட்டு கணவனோ ஒரு சின்ன பிரிவு இருக்கும். அது வந்து வேலைக்காகவும் இருக்கலாம். இப்ப வேலைக்காக கணவன் வந்து வெளியூர் போய் வேலை பார்க்கிறாரு, ஒரு வாரத்துக்கு ஒரு தான் வருவார், மாசத்துக்கு ஒரு தான் வருவார், அந்த மாதிரியான பிரிவினை இருக்கும். சுப சுபத்துவமா தான் இருக்கும். அது ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது. உங்க ஜாதகத்துல கொஞ்சம் பாதகமான தசாபுத்தி நடக்குங்கும் போதுதான் இந்த கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவினை கொஞ்சம் அதிகமா இருக்கும். சரி, ஓகே. இப்ப அவங்களுக்கு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்குரிய புதன் வந்து பன்னெண்டுல மறையிறாரு. மறைஞ்சு நீச்சமாகறாரு. ஆனா நீச்சம் எடுக்க முடியாது. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகறதுனால நீச்ச பங்கம் கிடைச்சிரும். இப்ப மூணு ஆறு கூடிய புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாமானா இருக்கலாம். படிப்பு நல்லா இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்லாம் எழுதிருப்பாங்க போன மாசத்துல. ஸோ அப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும், நிறைய ஸ்கோர் பண்ணுவாங்க. படிக்கிற பிள்ளைங்க மட்டும் கிடையாது, பொதுவாகவே பாத்தீங்கன்னா எந்த கரஸ்ல படிக்கிறவங்க, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த புதன் பன்னெண்டு மறைறது ஒரு நல்லது. அதாவது மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார்னு சொல்லுவாங்க. அது இல்லாம மேசராசிக்கு எதிரின்னு சொல்றது ஆறாம் இடம். அந்த ஆறாம் அதிபதி போய் பன்னெண்டாம் மறையும் மறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா எதிரிகள் அதிகமா இருக்க மாட்டாங்க. இல்லாட்டி எதிரிகளோட தொல்லை இந்த மாசம் அதிகமா இருக்காது. அது கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அது ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த மேசராசிக்காரவங்களுக்கு. வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறார். இப்ப வாக்குஸ்தானத்துல குரு இருக்கலாமானா இருக்கலாம். ஏன்னா தனகாரன்ங்கிறது அவர் தான். தனகாரன் குரு வந்து தனஸ்தானத்துல இருக்கலாமானா இருக்கலாம். அப்ப வருமானம் நல்லா இருக்கும் பொதுவா. அப்ப வருமானம் நல்லா இருக்கும், அதே நேரத்துல விரயங்களும் உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி போய் பன்னெண்டுக்கு போறாரு. இது வந்து பரிவர்த்தனையும் சொல்லலாம், ரெண்டு பன்னெண்டு பரிவர்த்தனையும் சொல்லலாம். ஆனா பண வருவாய் இருந்தாலும் அதுல கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து செலவு பண்றது நல்லது. முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிக்கணும் மேசராசிக்காரவங்க. இந்த மாசம் நமக்கு பட்ஜெட் என்ன அப்படிங்கறத கணக்கு வழக்கு கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா இந்த விரைவு செலவுகள்லாம் கொஞ்சம் குறைக்கலாம். அதே மாதிரி தனிச்ச குரு எப்பயுமே இருக்கக்கூடாது. அப்ப வாக்கு ஸ்தானத்தை தனிச்ச குரு இருக்கும்போது என்ன ஆகும், சில பேருக்கு வந்து பல்லுல ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும். பல்லு சம்பந்தப்பட்டதோ இல்ல கண்ணு சம்பந்தப்பட்டதோ இல்ல முகத்துல ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கிறது நல்லது. மிகப்பெரிய யோகம் மேசராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா ஏப்ரல் பதினஞ்சாம் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து ராசிக்கு வந்து உச்சமாகறாரு. இப்ப சூரியன் வந்து மேச ராசிக்கு முதல் யோகமான கிரகம் எது பாத்தீங்கன்னா சூரியன் தான். இப்ப அவர் ராசிக்கே வந்து உச்சமாகும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்க இந்த செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கோங்களேன், நான் சொன்ன மேசராசி ராசிநாதன் நீச்சமா இருக்கிறாரு, சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறாரு, இதெல்லாம் இருந்தாலும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் இந்த மாசம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக்பாட் உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி சூரியன் தான், அவர் போய் ராசியிலே வந்து உச்சமாகறாரு. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடம் தான் பாத்தீங்கன்னா ஆசைகளை சொல்றது. ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி நல்லா இருந்தா யோகக்காரன்னு சொல்லுவாங்க. இவன் யோகக்காரன்டா, பிறந்ததுல இருந்தே அவனுக்கு எல்லாமே கிடைக்குது, இவன் யோகக்காரன் ராசிக்காரன் சொல்லுவாங்களே. சோ அது மாதிரிதான். அப்ப இந்த மேசராசிக்கு செகண்ட் ஹாஃப், அதாவது ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் சித்திரை மாசம் இருக்கு பாத்தீங்களா, சூரியன் ராசியில இருக்கும்போது எல்லா வித நன்மைகளும் சூரிய இந்த மேசராசிக்காரங்களுக்கும் நடக்கும். அப்ப நீங்க எந்த வித முயற்சி எடுக்கணும்னு நினைச்சீங்கனாலும், ஒரு புது முயற்சியா இருந்தாலும், ஒரு புதுசா ஏதோ ஸ்டார்ட் பண்ண போறேன், புதுசா ஒரு பிசினஸ் பண்ண போறேன், புதுசா ஒரு வேலைக்கு போக போறேன், புதுசா ஒரு இடத்துல சேர்ந்து படிக்க போறேன், இது எல்லாத்துக்கும் ஒரு காலேஜ் அட்மிஷன் போட போறேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கும். என்ன காலேஜ் கேட்குறீங்களோ அது கிடைக்கும், என்ன வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் தான் அரசுக்குரிய கிரகம், அவர் வந்து ராசியிலே உச்சமாறாருல. அப்ப அதுவும் இல்லாம அஞ்சாம் அதிபதியா வேற இருக்கிறாரு. அஞ்சாம் அதிபதி வந்து ராசியில உச்சமாகும் போது நிறைய மேசராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றவங்களுக்கு இந்த மாசம் ஒரு யோகமான மாசம்னு சொல்லலாம். மருத்துவத்துல இருக்காங்க பாத்தீங்களா, மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, அதாவது பர்னிச்சர் வியாபாரம் வியாபாரம் பண்றவங்க, இந்த மாசம் அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் உண்டு. ஏன்னா வந்து சூரியன் வந்து ராசியில உச்சமாகும் போது, அதே மாதிரி தலைமை பண்புல இருப்பாங்க பாத்தீங்களா. பொதுவாகவே மேசராசிக்காரங்க நிறைய பேர் தலைமை பொறுப்புல இருப்பாங்க. எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் அதுல ஹெட் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க அதிக பேர் இருப்பாங்க. ஸோ அந்த ஹெட் ஆஃப் the department சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இந்த மாசம் பெரிய நன்மைகள் நடக்கும். ஏன்னா சூரியன் தான் தலைமை பொறுப்புக்கு உள்ள கிரகம். அவர் வந்து மேச ராசியிலே உச்சமாகும் போது ஸோ அந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். நீங்க வேணா பாருங்களேன், இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மே மாசத்துக்குள்ள, அதாவது இந்த சித்திரை மாசத்துல நிறைய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் போட்டா போஸ்டிங், புது போஸ்டிங் வாங்குவாங்க. மேசராசின்னு கிடையாது, பொதுவாகவே எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்துல போஸ்டிங் கிடைக்கும். அது மாதிரி இந்த சித்திரை மாசம் சூரியன் உச்சமாற ப்ளஸ் பாயிண்ட். பன்னெண்டாம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்கு பாருங்க. பன்னெண்டாம் இடத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சூரியன் வந்து மே மா சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அங்கேதான் இருப்பார். அப்ப பன்னெண்டாம் இடத்துல அஞ்சு கிரக பயிற்சி இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வர வருமானங்கள்ல சேமிக்க கத்துக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம், நிறைய விரய செலவுகள் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்க முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி கால் பாதத்துல பிரச்சனைகள் வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் பாதத்தை சொல்றது. அப்ப கால் பாதத்துல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் தான் தூக்கத்தை சொல்றது. அப்ப தூக்கம் குறைவா இருக்கும். அன்டயத்துல சாப்பிடுறது, அன்டயத்துல தூங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும் இந்த மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க நிறைய பேர் டிராவல் பண்ணுவாங்க அதிகமா. இப்ப டிராவல் பண்ணி பிசினஸ் பண்றாங்க, டிராவல்லே வியாபாரம் பண்றவங்க, இந்த மாதிரியான வியாபாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த மாசம் நல்லா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் வந்து டிராவலை சொல்றது. அப்ப அந்த இடத்துல வந்து அஞ்சு கிரக சேர்க்கை இருக்கும் போது நிறைய டிராவல் பண்ணி பிசினஸ் பண்றவங்க நல்லா இருக்கும் இந்த மாசம். மேசராசிக்காரங்க நிறைய பேர் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஏழாம் இடத்தை வந்து உங்க ராசிநாதனே பாக்குறாரு. ராசிநாதனே நாலாம் பார்வை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல உச்சமா வராரு. அப்ப மேசராசிக்காரங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மேரேஜ் நடக்கும். ஏன்னா குடும்ப ஸ்தானத்துல வேற குரு வேற இருக்கிறாரு. அப்ப இந்த மேசராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு மேரேஜ் நடக்கும். மேரேஜ் நடக்கும் கரெக்டா பாத்தீங்கன்னா குழந்தையும் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு மே மாசம் வரைக்கும். ஸோ அஞ்சாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேற குழந்தையும் இல்லை லேட் ஆகுது இல்லை அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் வந்து குழந்தைக்கான வாய்ப்பு உண்டு, கரு உருவாகும். ஸோ இது வந்து மேசராசிக்காரங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். வேற என்னதான் நெகட்டிவ் இருக்கு, ராசிநாதன் நாள்ல போய் நீச்சமாகும் போது என்ன அப்படின்னா பதற்றமான சூழ்நிலையிலே இருப்பாங்க. இப்ப மேசராசிக்காரங்க எல்லாத்துலயும் பதஷ்டப்படுவாங்க. ஒரு டிசிஷன் எடுக்கும் போது அவசரப்பட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறது. சில பேர் வந்து பதட்டப்பட்டு ஒரு முடிவு எடுத்துருவாங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு நெகட்டிவா போயிடும். அப்ப என்ன பண்ணணும், இந்த மாசம் பதட்டப்படுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா ராசிநாதன் வேற போய் நீச்சமாறாரு, அது நாலாம் இடம் ஹார்ட்டை சொல்றது, ஹார்ட் படபடப்பு அதிகமா இருக்கும், பிபி கொஞ்சம் அதிகமா ஆகுறது வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் கோவங்களை குறைச்சிக்கிறது, டென்ஷன் ஆகாம இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் வருது, இது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா குடும்பத்துல எல்லாத்தையும் வந்து கலந்து பேசி டிசிஷன் எடுக்கணும். இது மாதிரி விஷயங்களை வந்து மேசராசிக்காரங்க பாத்துக்கணும். இன்னொன்னு, நாலாம் இடத்துல செவ்வாய் வரும்போது சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, அதுக்கான ஸ்டெப் எடுப்பீங்க, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனா அதுல ஒரு டிராபேக்கும் இருக்கு. ஏன்னா அந்த நீச்சம் வராருல, அந்த தவிர நிஷ்பலம் வேற செவ்வாய். ஸோ அப்ப என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் ஒரு பிரேக், ஒரு தடை தாமதங்கள் இருக்கும். இல்லைன்னா பார்த்து வாங்க, அதுல ஏதாச்சும் வில்லங்க இருக்கிறது வாய்ப்பு உண்டு. ஸோ இதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மா இருக்காங்களா, அம்மாவோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் விரய சனியா வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்குலாம் ஏழரை சனி, முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, பொங்கு சனி தான். ஸோ அதை நினைச்சு பயப்பட வேணாம். பொதுவா அதிகமான உழைப்பு கொடுங்க, அதிகமான உடல் உழைப்பு கொடுத்தீங்கனாலே இந்த சனி பகவான் எதுவுமே செய்ய மாட்டார். பொதுவாகவே ஏழரை சனிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அனுபவங்கள் கிடைக்கும். ஏழரை சனியில கல்யாணம் ஆகும், ஏழரை சனியில குழந்தை பிறக்கும், ஏழரை சனியில வீடு கட்டுவாங்க. ஸோ ஒரு ஏழரை சனியில தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஏழரை சனியில தான் நடக்கும். ஸோ ஏழரை சனி ஃபர்ஸ்ட் பயப்படக்கூடாது. ஏழரை சனியா என்னென்ன ஆகும்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரும், ஒழுங்கா தூங்க முடியாது, நிறைய அலைச்சல் வரும். ஒரு இடத்துக்கு ஒரு நாள்ல இப்ப இன்னைக்கு இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு முடிக்க முடியாது, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். அந்த மாதிரி அலைச்சல் அதிகமா இருக்கும். இதுதான் வந்து ஏழரை சனியில நடக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விபத்துகள், கையில காலில் அடிபடுறது, இது மாதிரி தான் நடக்குமே தவிர பெரிய லெவலில் பாதிப்புகளை வந்துடாது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. ஸோ இதுதான் இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதத்துல சொல்ல வேண்டியது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி வந்து ராசியில உச்சமாறாருல, அப்ப சிவன் வழிபாடு அதிகமா பண்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவில் சென்று வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி அதிகமா பாத்தீங்கன்னா கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி சாப்பிட்றது நல்லது. அதிகமா கோதுமை ஐட்டங்களை சேர்த்துக்கணும் சாப்பாடு. இது மட்டும் பண்ணுங்க, இந்த மாசத்துக்கு போதும். ஸோ மேச ராசிக்காரவங்க இந்த மாசம் நன்மையுமே நடக்கும். ஸோ நம்ம இப்ப ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். அது முடிஞ்சோன்னே பாத்தீங்கன்னா வார ராசி பலன்கள் போட போறோம். இது இல்லாம நடுவில் நடுவில் பாத்தீங்கன்னா வாஸ்து சம்பந்தப்பட்ட வீடியோஸ் போட போறோம். ஜோதிடத்திலே நிறைய மூட நம்பிக்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வீடியோ நிறைய போட போறோம். ஸோ இது சம்மந்த வீடியோ நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.